மலையாள நடிகையின் பதிவும் கண்ணீர் விட்ட இளையராஜாவும் களத்தில் இறங்கிய ராகுல் காந்தியும் தெரித்து ஓடிய சங்கிகளும், இதை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். நீங்க வந்து உங்களுக்கு நினைவு இருக்குதா அப்படின்னு தெரியல, the great one and only Narendra Damodar Das கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தின் பொழுது இங்க சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்த பொழுது அவருக்கு வந்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டமெல்லாம் அப்போ கடுமையாக நடத்தப்பட்டது. அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மற்றும் அதனுடைய தோழமை கட்சிகளால் கருப்பு பலூன்கள் எல்லாம் பறக்க விடப்பட்டன. அந்த எதிர்ப்பை எதிர்கொள்வதற்கு அஞ்சி நடுங்கி பயந்து கோழைத்தனமாக, கோழை, மோடியை போன்றதொரு கோழையை நீங்கள் உலகில் பார்க்க முடியாது. ஆனால் வீரராக வேடமிட்டுக் கொண்டிருக்கிறார். கோழைத்தனமாக என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹெலிகாப்டர்ல போய் இறங்கி சோறெல்லாம் உடைச்சி, அவருக்குன்னு காம்பவுண்டை உடைச்சி குறுக்கு வழியெல்லாம் ஏற்படுத்தி அது வழியா அவர் வந்து என்ன செஞ்சாங்க, ஒளித்து மறைத்து அவர் வந்து தப்பி ஓடினார் அந்த எதிர்ப்பை எதிர்கொள்வதற்கு அஞ்சி. அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு களத்துல இறங்கி சங்கிகளை நேருக்கு நேரா வாடா வா வா வா, என்ன என்ன என்ன, நீ வா நீ வா, ஏய் என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்ட்டு இந்த விஜயகாந்த் ஒரு இதுல இறங்கி இந்த துண்டு அப்படி சுத்தாரு பாருங்க, அந்த மாதிரி ராகுல் காந்தி சம்பவம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இதுல இளையராஜா கண்ணீர் விடுறாரு. இதுல அது ஒரு தனி கதை, அதை நான் சொல்றேன். இளையராஜா நான் விமர்சிக்கின்ற பொழுதெல்லாம் பலரும் கோவம் வருது. இளையராஜா விமர்சிக்கலாமா? ஐயா, இளையராஜாவோட இசையை விமர்சிக்கல ஐயா, இளையராஜா அம்பேத்கரையும் மோடியும் ஒப்பிட்ட பொழுது என்னால் எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்னு விமர்சித்தேன். பலருக்கு கோவம் வருது. அதாவது பகுத்தறிவாளர்கள், சரியா, பெரியாரிய சிந்தனையாளர்களை எல்லாம் வம்பு கிழக்கக்கூடிய சில அம்பேத்கரிஸ்டுகள் கூட இளையராஜா இவ்வளவு அப்பட்டமாக வந்து ramar kovil மோடியை ஆதரித்த பிறகும் அமைதி காக்கிறார்கள், அது ஏன்? இது போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. அவர் ஏன் கண்ணீர் விடுகிறார் அப்படிங்கிறத பற்றியும், ஆனாலும் ஒரு திரைத்துறையை சேர்ந்தவராக இருந்தாலும் ஒரு மலையாள நடிகை மிக தெளிவாக ஒரு பதிவை இட்டிருக்கிறார். அந்த சகோதரிக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு விரிவா நாம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள யார் யார் என்ன பண்ணாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பரிந்துரையுங்கள். உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது தமிழ் கேள்விக்கு மிக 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 முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த வீடியோ ஒர்க் கண்கொள்ளா காட்சி, நீங்க அதை பார்த்துருங்க. அதன் பிறகு நான் வர்றேன். என்ன வீடியோ? இந்த இந்திய ஒற்றுமை பயணம் அப்படின்னு ஒன்ன ராகுல் காந்தி தொடங்கினார். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நடந்தார். அதே மாதிரி இப்ப என்ன பண்றாரு, இந்தியாவினுடைய கிழக்கிலும் இந்தியாவினுடைய மேற்கிலும் இருக்கக்கூடிய மாநில மக்களையும் அவர் என்ன செய்யறாரு, நடந்தே சந்திக்கிறார். அதன் ஒரு பகுதியாக அஸ்ஸாமுக்கு அவர் வந்து செல்கிறார். அஸ்ஸாமுக்கு அவர் வந்து போறாரு. அவருடைய ரேலி போது இங்கேருந்து கத்துறான் வெளியிலேருந்து, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், மோடி மோடி மோடின்னு வந்து சத்தம் போடுறான். இந்த சத்தம் போட்ட உடனே அவர் என்ன செய்யறாரு, மோடி மாதிரி பயந்து ஓடிடுவார் ராகுல் காந்தி. மோடி உங்களுக்கு தெரியும், பஞ்சாப் போனார். பஞ்சாப்ல பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. இவர் பாலத்திலே வண்டி நிப்பாட்டிட்டார். ஸ்டாப், நகி நகி, அங்கே விவசாயிகள் ஹே போராட்டம் ஹே நடத்துறாங்க ஹே, நாம போக வேண்டாம் ஹே அப்படின்ட்டாரு. சொல்லிட்டு வண்டி அப்படியே யூட்டன் எடுத்து இந்த நாட்டினுடைய பிரதமர் சொந்த நாட்டு மக்களினுடைய போராட்டத்தை கண்டு அஞ்சி நடுங்கி புறமுதுகிட்டு ஓடினார் பஞ்சாப்ல. அந்த மாதிரி ராகுல் காந்தி ஓடுவார்னு நினைச்சாங்க. நேருவின் இல்லையா கொள்ளு பேரன், இந்திரா காந்தியின் பேரன், வண்டி நிப்பாட்டு இறங்குறேன் அப்படின்னு இறங்கி அந்த கூட்டத்துக்குள்ள அவங்க நினைச்சு என்னடா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு இறங்கி போனார் பாருங்க. உண்மையிலேயே சிங்கம் மாதிரிங்க அது. தெரிச்சு ஓடுறான் எல்லாரும். ஏ வாங்கடா, டே நீங்க தான்டா கத்துனீங்க ஜெய் ஸ்ரீராம் மோடின்னு, வாங்கடா வாங்கடாங்கிறாரு. எல்லாம் ஒரே ஓட்டம். காண கண்கோடி வேண்டும் அந்த காட்சியை பார்ப்பதற்கு. அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பாருங்கள். அப்புறம் நாம இளையராஜாவை பத்தி பேச வேண்டியிருக்குது முக்கியமா. அப்புறம் மறக்காம நம்முடைய ரஜினிகாந்த் அவர்களை பற்றியும் பேச வேண்டியிருக்கிறது. MS Dhoni உண்மையிலேயா தலை அப்படின்னு தமிழ்நாடு ரசிகர்கள் சும்மா கொண்டாடுறாங்க. இதெல்லாத்தையும் நம்ம பேசுவோம். முதல்ல ராகுல் வீடியோ பார்த்துட்டீங்களா? சிங்கம் மாதிரி இறங்கி ஓடுறாருல, எப்படிதான் இருக்கணும் உங்களுக்கு. இப்போ நீங்க அப்படி கற்பனை பண்ணி பாருங்க. டெல்லியின் எல்லையில் போராடிய விவசாயிகளை சந்திப்பதற்கு அஞ்சி நடுங்கிய மோடி இல்லையா? மல்யுத்த வீராங்கனைகளினுடைய போராட்டத்திற்கு நேரில் சென்று அவர்களை பார்த்து என்னவென்று கேட்பதற்கு அஞ்சி நடுங்கிய மோடி. பஞ்சாபுக்கு போயிட்டு யூட்டன் அடித்த மோடி. சென்னைக்கு வந்து காம்பவுண்ட் எல்லாம் இடிச்சு உடைச்சிட்டு குறுக்கு சந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்து அதன் வழியாக தெரித்து ஓடிய மோடி. ஆனால் ராகுல் காந்தி அங்கனன்னு இறங்கி போய் நின்னார். அதுதான் கெத்து, அதுதான் லீடர். ஆனா நீங்க அவரை பப்பு பப்புங்கிறீங்க, ஒளிஞ்சு ஓடுறவரை மாவீரருங்கிறீங்க. என்னடா உங்க கதை? உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு இங்க நாலு சரி விடுங்க, அதை போய் நான் ஏன் சொல்லுவானே? அதெல்லாம் சொல்றதுனால வந்து எனக்குன்னு ஒரு ஸ்கேலை மெயின்டைன் பண்றேன். அதை விட்டு இறங்க நான் விரும்பலை. உங்களுக்கு உங்களிடம் வாங்கி தின்னும் பிச்சை காசுகளுக்காக உங்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்கு இங்க ஒரு கூட்டம். அந்த கூட்டம் ஒரு நாளும் அறிவார்ந்து எதையும் பேசாது. வசைபாடக்கூடிய ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இந்த எந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லாம ஒரு பக்கம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? சரி விடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கூறு அவ்வளவுதான். இப்ப நம்ம இளையராஜாவை நான் விமர்சிக்கின்ற பொழுதெல்லாம் பலருக்கு கோபம் வருகிறது. இளையராஜா ஆகச்சிறந்த இசையமைப்பாளர், இசை ஞானி, இசை மேதை. கடவுள் நம்பிக்கை இருப்பவருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இசை கடவுள். நீங்க என்ன வார்த்தைகள் வேணாலும் போட்டுங்க, எனக்கு அதுல ஒரு விழுக்காடு மாற்றுக்கிறது இருக்காது. அவருடைய இசையை பற்றி பேசுவதற்கு நமக்கு ஒரு விழுக்காடு கூட எனக்கு கிடையாது, தகுதி கிடையாது. கொண்டாடலாம், ரசிக்கலாம், அது வேற. ஆனா அரசியல்ல அவர் மாதிரி இப்போ வந்து அவ்வளவு தூரம் ஏன் பேசணும்? இளையராஜா என்ற காரணத்தினாலேயே விமர்சிக்காமல் இருப்பதும் கூட ஒரு விதமான அது என்ன தன்மை? தப்புனா தப்புன்னு பேசணும்ல. இளையராஜா பேசுகின்ற பொழுது வாயை மூடிக்கொள்ளக்கூடிய பலரும் பகுத்தறிவாளர்களும் பெரியாரிய சிந்தனையாளர்களையும் போய் பிராண்டி வைக்கிறதையும் இங்க பார்க்க முடியுது. இப்ப இளையராஜா சொல்லியிருக்கிறார், என்ன சொல்றாரு? இந்த நிகழ்வில் நாடு முழுவதும் உள்ள சினிமா பிரபலங்கள்லாம் கலந்து கொள்கிறார்கள். அதை பத்தி இளையராஜா பேசுறாரு. மோடியின் இந்த செயலை சொல்லும் போதே என் கண்களில் கண்ணீர் வருகிறது. ராமர் கோயிலை கட்டி முடிக்கக்கூடிய பாக்கியத்தை கடவுள் மோடிக்கென்றே எழுதி வைத்துள்ளார். சார், நீங்க சங்கராச்சாரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க சார். நீங்க சங்கராச்சாரி இல்ல. நீங்க உங்களை வாழும் சங்கராச்சாரின்னு நினைத்து கொண்டிருக்கிறீர்களா மரியாதைக்குரிய திரு இளையராஜா அவர்களே? இல்ல. அப்புறம் மோடியின் இந்த செயலை பார்த்தால் கண்ணீர் வருகிறது. எங்களுக்கு தான் கண்ணீர் வருது. நாட்டில் இருக்கிற பிரச்சனை, விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதை பற்றிலாம் பேசுவதற்கு, இதை பற்றி சிந்திப்பதற்கு, இதற்கு தீர்வு காண்பதற்கு இயலாத ஒரு அரசு. ramar kovil இந்தியா முழுவதுக்குமான கோயில். இன்றைய நாள் இந்திய சரித்திரத்தில் முக்கியமான நாள். ramar kovil மோடிக்கு அழியா புகழை பெற்றுத்தரும். அயோத்தியில் இருக்க வேண்டிய நான் இங்கே இருப்பது எனக்கு வருத்தமாக உள்ளது. ஆனாலும் இங்கேயாவது இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டேன். அதுவே ramar kovil தொடர்பான நிகழ்ச்சி தான். ஆனா நேர்ல நான் ramar kovil போக முடியலையே. சார், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா இசைஞானி அவர்களே? திரௌபதி முர்முவே அவங்க கூப்பிடல, தெரியுமா உங்களுக்கு? பழங்குடியின சமூக பெண் என்பதால் திரௌபதி முர்முவா அவங்க கூப்பிடல. அப்புறம் உங்களுக்காக உங்களுடைய கண்ணியத்திற்கு ஏதும் இழுக்கு வருமே என்று சொன்னால், இதற்கு முன்பு வந்த போதும் சரி, இனி வந்தாலும் சரி, அன்னைக்கு களத்தில் நிற்க போறோம் நாங்கெல்லாம் தான். அவர் எங்கள் இளையராஜா, ஏன் அவரை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒருவேளை ஏதேனும் கண்ணிய குறைவான ஒன்று நடக்கும் என்று சொன்னால் அன்னைக்கு உங்களுக்காக வந்து சண்டை போட போறது நாங்க தானே தவிர, அவர்கள் நாங்கள் உங்களை இசைஞானியாக பார்க்கிறோம், அவர்கள் உங்களை என்னமும் எப்படித்தான் பார்ப்பார்கள் என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. சரியா? நீங்க வந்து ராமருக்காக நினைக்கிறீங்க, கண்ணீர் விட்டு கதறுகிறீர்கள். இடதுசாரிகளுடைய மேடைகள் உங்களை உலகிற்கு அடையாளம் காட்டின. அன்னைக்கு எங்கேயாவது இன்னைக்கு நாரதகான சபால உங்களை அனுமதிக்கிறான், அன்னைக்கு அனுமதிச்சிருப்பானா?
இதெல்லாம் பேசினா அங்க பல பேர் கோவம் வந்துடுது. ஐயோ அப்படின்னா ஃபேக்ட் பேசித்தான் ஆகணும். அப்போ எவ்வளவு தூரம் இங்க வந்து அவங்க வந்து அடக்கி ஒட்டிக்கி எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்கான், அவனை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க போய் அவங்களுக்கு பூமாலை போட்டு எல்லாரும் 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 தமிழ் உரிமணியன் முந்தா நாள் வரைக்கும் எதிர்த்து பேசிய தமிழ் உரிமணியன் அந்த பக்கம் போயிருவாரு, எல்லாரும் அந்த பக்கம் போயிருவாங்க. பயம், கைது செய்யப்படலாம், இடி வரும், சிபிஐ வரும், வருமான வரித்துறை வரும், எல்லாத்த கண்டு பயம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பணத்தை கண்டு பயம், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை கண்டு பயம், அவர்கள் நம்மளை சோசியல் மீடியாவில் ட்ரோல் செய்வான்னு பயம். பல பேர் வேலை போயிட்டான், பல பேர் அச்சத்துல போயிட்டான். ஆனா இவனுங்கெல்லாம் யோக்கிய சிகாமணிகள், துள்ளியும் அச்சம் என்று அன்னைக்கும் எதிர்த்தோம், இன்னைக்கும் எதிர்க்கிறோம். எதிர்த்ததால் வேலையை விட்டுட்டு வெளியில வந்தோம், வேலையை விட்டு வெளியில வந்த பிறகும் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நாங்க சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறது நாங்க தான்டா, நீங்க இல்லை. சரியா? அன்னைக்கு ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லை. என்னைக்கும் பார்ப்பனியத்தையும் மோடியையும் இந்த RSS சித்தாந்தத்தையும் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ரைட். ஐயா ரஜினிகாந்த் அவர் 500 ஆண்டுகளாக நடந்து வந்த அயோத்தி பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துள்ளது. எங்க 500 வருஷமா நடந்துச்சு? எப்ப நடந்துச்சு? 1949க்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க அங்கங்க. சரி, அங்கொன்றும் இங்கொன்றுமாக இந்த பிரச்சனை ஆரம்பிக்கிறது. 500 வருஷம்னா எப்படி? பிரிட்டிஷ்காரன் காலத்துக்கு முன்னாடியா? எனக்கு புரியல. பிரிட்டிஷ்காரன் வந்த உடனே ஆரம்பிச்சிருச்சா? என்ன சொல்ல வரீங்க திரு ரஜினிகாந்த் அவர்களே? அப்ப ரஜினிகாந்த் என்ன சொல்றாருன்னா, அங்கே ramar kovil இருந்து, அங்கே ராமருக்கு ஒரு கோயில் இருந்துச்சு, அதை பாபர் இடித்து விட்டு தான் மசூதி கட்டினார் என்று RSS வரலாற்றை அப்படியே ரஜினிகாந்த் ஏற்றுக்கொள்கிறார். பயம். ஏன்னா இந்த டிமானிட்டைசேஷன் 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு உடனே ரஜினிகாந்த் உடனே ஆதரிப்பார். ஏன்னா ஆதரிக்கலை அப்படின்னா அடுத்தது இடி ரைடு வரும், அமலாக்கத்துறை ரைடு வரும், சிபிஐ, வருமான வரித்துறை எல்லாம் வரும். பயம். ஆனா திரையில இவர்கள் எல்லாரும் சூப்பர் ஸ்டார்கள், ஜாம்பவான்கள். உண்மையிலே களத்துல சண்டை போட்டுட்டு இருக்கிறவன், நியாயத்தை பேசுறவன் யார் தெரியுமா? The real heroes யார் தெரியுமா? கேரளாவை சேர்ந்த சகோதரி, ஒரு திரை நட்சத்திரம் பார்வதி. அவங்க போடுறாங்க கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பிரியாம்பிள் எடுத்து முன்னாடி போடுறாங்க. இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு என்பதையும், இங்க இருக்கக்கூடிய மத வழிபாடு உரிமை, மத உரிமை, வழிபாட்டு உரிமை, இதெல்லாத்தையும் குறிக்கக்கூடிய விதத்துல அரசியல் சாசன சட்டத்துடைய முகப்புரையை எடுத்து அவர் பதிவிடுகிறார்.
அது கெத்து தெரில. MS Dhoni இனி போவாரா போமாட்டாரா எனக்கு தெரியல. பட் நேற்று அவர் கோயில் திறப்பு விழா என்பது அவருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. ஆனால் அவர் நேற்று போல தோட்டத்தில் உட்காந்துட்டார். மேபி ஒருவேளை கொஞ்சம் இந்த சென்னை சூப்பர் கிங்ஸுக்கெலாம் இங்கே வர ஆரம்பித்து தமிழ்நாட்டோடு ஏற்பட்ட அதனால் அந்த அந்த தாக்கமாக தெரில. I am not sure. ஏன்னா இன் ஃபியூச்சர் எப்படி இருக்க போறான்னு தெரில. ஆனால் இந்த நிமிடம் அவருக்கு ஒரு சல்யூட். இப்போ நீங்கள் எப்படியெல்லாம் திசை மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறேன். இளையராஜா இருக்கட்டும், ரஜினிகாந்தா இருக்கட்டும், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ரைட், 500 ஆண்டுக்கு பிரச்சனைக்கு முடிவு வந்துருச்சுன்னு ரஜினிகாந்த் சொல்றாரு. 500 ஆண்டு கால பிரச்சனைக்கு முடிவு வந்து விட்டது. இந்த மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 9 ஆண்டுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு யார் முடிவு சொல்வார்கள்? ராமரா மோடியா? விலைவாசியை குறைக்கணும் சார். சார் ரஜினி சார், நீங்க பல நூறு கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்க, சரியா? காஸ்ட்லி கார்ல போற உங்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை ஒரு விஷயமே இல்லை. கேஸ் சிலிண்டர் விலை ஒரு பிரச்சனையே கிடையாது. சாமானியர்களுக்கு பெட்ரோல் டீசல் கேஸ் விலை ஒரு பெரும் பிரச்சனை. இந்த பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை குறைக்க வேண்டிய பொறுப்பு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு இருக்கிறதா அல்லது இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர தாமோதர தாசுக்கு இருக்கிறதா? பதில் சொல்லணும். ரஜினிகாந்த் சொல்லுவாரா? 500 ஆண்டு கால பிரச்சனை பத்தி பேசுறீங்களே, இந்த 9 ஆண்டு கால பிரச்சனை பத்தி யார் பேசுறது? மணிப்பூர் பிரச்சனை பத்தி யார் பேசுறது? காஷ்மீர் மக்கள் படக்கூடிய அவலத்தை பற்றி யார் பேசுவது? உத்தரப்பிரதேசத்தில் விவசாயிகள் கொல்லப்பட்டார்களே, அதை பற்றி யார் பேசுவது? மல்யுத்த வீராங்கனைகளினுடைய அவ்வளவு பிரச்சனை, அவர்கள் பாலியல் ரீதியாக அவர்கள் அவ்வளவு தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டார்களே, அதை பற்றி யார் பேசுவது? இதெல்லாம் யார் தப்பி கேட்கணும்? இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்ப தீர்வு தருவீங்க? நாளைய ஆண்டுகளில் இமாலயமாக மிக பிரம்மாண்டமாக ராமர் கோயிலை கட்டி முடிக்க முடிந்த உங்களால் ஏன் மதுரையில எய்ம்ஸ இன்னும் கட்டி முடிக்க முடியல? இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார்கிட்ட பதில் கேட்கறது? சரி, நான் தினசரி இவ்வளவும் எவிடன்ஸோடு எடுத்து அடுக்கிறேன்ல, ஆதாரங்களோடு எடுக்கிறேன்ல, யாரேனும் ஒருவர் ஆதாரங்களோடு இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு இது பதில் இது தவறு, இந்த கேள்விக்கு இது பதில் இது தவறு, இந்த கேள்விக்கு இது பதில் இது தவறு என்று யாராவது ஒருவர் மக்களை மூளைச்சலவை செய்து மக்களை மடைமாற்றி மத வெறிய ஊட்டி போலி செய்திகளை பரப்பி, நான் பார்க்குற மக்கள்கிட்ட கேட்கிறேன், சுவாரஸ்யமாக இருக்கிறது என்பதற்காக மட்டுமே போலி செய்திகளை நீங்கள் விரும்பி அதன் பின்னால் ஓடத் தொடங்கினால் ஒரு கட்டத்துல உங்களை சுத்தி எல்லாம் போலி செய்திகளாக மட்டும் இருக்கும். உண்மையில் இருந்து நீங்கள் வெகு தூரம் சென்றிருப்பீர்கள். போலி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துல எல்லாம் போலியாத்தான் இருக்கும்.
நிஜங்கிறதுல இருக்காது. அதுல இந்தியா வல்லரசு அப்படின்னு சொல்லியிருப்பான், அங்க இல்ல, ஃபேக்ட் அது இல்ல. ஆனால் நீங்க பார்க்கக்கூடிய மொபைல்லையும் உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்லையும் இந்தியா வல்லரசு என்று வரும், கூஸ் பம்ப் ஆகிற மாதிரி மியூசிக்கை போட்டு ஏற்றுவான். நீங்க அதையே உண்மை என்று உங்களை அறியாமல் நம்ப தொடங்குவீர்கள். எல்லாம் போய் ஒரு நாள் உங்கள் வீடுகளில் உங்களுக்கு நேரடியாக பொருளாதார சிக்கல், உங்களுடைய வழிபாட்டு உரிமை பறிப்பு, உங்களுடைய மொழி பறிபோகும், உங்கள் வேலை பறிக்கப்படும், நேரடியாக உங்க வீட்டில் அடுப்பு அணைக்கப்படும். அன்னைக்கு ஐயோன்னு நீ தெரியும் பாப்ப, உன்னை ஏன்னு கேட்கறது இங்க ஒருத்தன் இருக்க மாட்டான். புரிஞ்சுக்குங்க, நான் சொல்றதெல்லாம் புரியுதா புரியலான்னு கூட எனக்கு தெரியல. ரைட். எனவே ramar kovil திறக்கப்பட்டு விட்டது, 500 ஆண்டு கால பிரச்சனைக்கு முடிவு வைக்கப்பட்டு விட்டது என்று ரஜினிகாந்த் சொல்லிவிட்டார். கண்ணீர் சிந்தி விட்டார் இளையராஜா. எல்லாரும் முடிச்சிட்டீங்க, ரைட், முடிச்சிட்டீங்கப்பா, முடிஞ்சலாப்பா, பிரச்சனை முடிஞ்சலாப்பா. இனியாவது நிகழ்காலத்துக்கு வாங்க. ஏழை எளிய மக்களை பற்றி சிந்திக்க சொல்லுங்கள். ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு யாரிடம் தீர்வு கேட்பது என்பதை ரஜினிகாந்தோ, ஐயா இளையராஜாவோ, அல்லது இங்கு இருக்கக்கூடிய இன்ன பிற மோடி ஆதரவாளர்களோ, தமிழருவிமணியன் போன்றவர்களோ மோடியிடம் கேட்டு சொன்னால் நல்லது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi க்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். ஒரு பெரும் போராட்டத்திற்கு மத்தியில் களத்தில் நிற்கிறோம் என்பதை சொல்லி வேண்டி விரும்பி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.